பக்தி பயம் இது ரெண்டுத்துல எது சரி? இறைவனிடம் பக்தி செலுத்த வேணுமா, பயமா இருக்கு, பயப்பட்டு இருக்கணுமா? இது ரெண்டுத்துக்கும் ஒரு இந்த ரெண்டுத்தையும் பகுத்து பார்க்கறதுக்கு யாருக்குமே இப்போ சரியா தெரியல. அதான் உண்மை. ஏன்னா இறைவனுக்கிட்ட பக்தியாகவும் இருக்க வேணாம், பயமாகவும் இருக்க வேணாம். முதல் விஷயம் பயம் எடுத்துப்போம். இறைவன்கிட்ட எப்போ ஒருத்தன் பயப்படுவான்? ஒருத்தன் எப்போ இறைவன்கிட்ட பயப்படுவான்? தப்பு பண்றவன் தானே பயப்படுவான். ஒரு திருடன் பயப்படுவான், தப்பு பண்றவன் பயப்படுவான், ஒருத்தன் ஏமாத்துறவங்க பயப்படுவான். ஒரு ஆஃபீஸில் ஒருத்தன் வேலை செய்யறான், சும்மா வேலை செய்யாம அப்படி இப்படி ஏமாத்துறான்னா அவன் பயப்படுவான். கடவுள் நம்மளை படைச்சார் இல்லைங்களா? ஏன் நம்ம பயப்படணும் கடவுளை பார்த்து? சின்ன வயசுல தான் நம்மளை அந்த மாதிரி பழகி வச்சுட்டாங்களே. ஐயோ கடவுளா, சாமி ஏதாவது சாப்பிடக்கூடாது, கடவுள் கண்ணை குத்திரும். ஏன் குத்த போகுது கடவுள்? வேற வேலை இல்லையா? கடவுள்கிட்ட பயம் இருக்கணும், பக்தி இருக்கணுமாங்க? ஏன் அந்த மாதிரி ஒரு புரிதல் இல்லாமலே கடவுள் கும்பிட்றோம் கும்பிட்றோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் பண்றோம், புரட்டாசி மாசம் இப்போ எல்லாம் இருக்கிறோம், இந்த அமாவாசை அந்த அமாவாசை படைக்கிறோம். ஏன் பயப்படணும் கடவுள்கிட்ட? ஏன் பயப்படணும்? சின்ன வயசுல இருந்தே சின்ன பசங்களுக்கு ஏன் அந்த மாதிரி கெடுத்து வளர்க்குறோம்? கண்ணை குத்திரும், கண்ணை குத்திரும், எதையா குத்திட்டு போட்டோம். சாமி எப்படி பண்ணும்? பயம். ஏன் அந்த பயம்? தப்பு பண்றவன் தானே பயப்படணும். நீங்களா ஏன் பயப்படுறீங்க? அப்புறம் பயமும் இருக்க வேணாம், பக்தியும் இருக்க வேணாம். இறைவன்கிட்ட பக்தியும் தேவை கிடையாது, பயமும் தேவை கிடையாது. பயம் அதான் சொன்னேன், தப்பு பண்ணாதான் பயம் வரும். அதே மாதிரி ஒரு சிலவங்க கடவுளுக்கு நினைச்சா மட்டும்தான் அவங்க தப்பு பண்ணாம வாழ்க்கையில 100% எல்லாம் தப்பே பண்ணாமல் இருந்துடுறாங்களா? கடவுளுக்கு தெரியாம மறைஞ்சு பண்றதா நினப்பு. கண்காணி இல்லை என்று கள்ளம் பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கள். திருமந்திரத்தை சொல்றாரு, கண்காணிக்கிறவன் ஆள் இல்லை. சிசிடிவி கேமரா 24 ஹவர்ஸ் உங்களை வாட்ச் பண்ணி தான் இருக்கு. லைஃப் லாங் பேக்கப் அதெல்லாம். இந்த சிசிடிவில தான் தப்பிக்க முடியாது. கண்காணி இல்லாம கண்காணி எந்த நேரமும் கண்காணிச்சுட்டு இருக்குது கடவுள். அப்படி இருக்கும்போது எதை நீங்க மறைக்க முடியும்? கடவுள்கிட்ட எதை மறைக்க முடியும்? அதனால இறைவன்கிட்ட பயம் தேவையில்லை. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் பக்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, பக்தின்றது என்னன்னு தெரியல. பக்தின்னு சொல்றாங்களே, அது சமஸ்கிருத வார்த்தை, தமிழ் வார்த்தையா? பக்தின்னா சமஸ்கிருதம் தமிழாங்க? பக்தி வேற, பத்தி வேற. பத்தி செலுத்துன்னு தான் சொல்றது தமிழ். பத்தின்னா முதல்ல 8 2ன்ற யோக விஷயம் நிறைய பேருக்கு புரிஞ்சாதானே இதை பத்தி தெரியும். பக்தின்னா என்னன்னு தெரியும். 8 2 தெரியாது எனக்கு, பக்தினா எப்படிங்க தெரியும்? 8 2 அறிந்தோருக்கு இடர் இல்லை குயிலே அப்படின்னு பாடுறாரு இடைக்காடர். 8 2 சேர்க்கை அறிந்தவங்களுக்கு இடைக்காடர் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் பாடுறாரு, எட்டினோடு இரண்டும் அறியாத நாயேனை பட்டிமன்றமும் ஏற்றினாய். என்ன அது 8 2னா என்னங்க அப்படின்னா யாருமே கேட்க மாட்டாங்களே. பக்தி என்ன அப்பதானே 8 2 சேர்த்தா 10 ஆகும். அந்த பத்தி பத்தி ஆகணும். உடம்புல எது 8 எது 2ன்னு தெரிஞ்சாதானே. அண்ணாமலைன்னா ஆ ஊனா என்னன்னு தெரிஞ்சாதானே. பக்தின்றது என்னன்னு தெரியாம இருக்குது.
பயந்து உட்காந்துட்டு இருக்கிறோம் கடவுள்கிட்ட. ஏன் பயப்படணும்? ஏன் என்ன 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 பிரச்சனை? எதுக்காக நம்ம உண்மையை மறைச்சு பொய்யா நடிக்கணும்? இறைவன்கிட்ட பக்தியாகவும் இருக்க தேவையில்ல, பயமாகவும் இருக்க தேவையில்லை. இதை உணர்த்ததுக்காக தான் சைவ சமயத்திலாம் நால்வர்கள் சத்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், இது மாதிரி குரு மார்க்கம், என்னென்னமோ மார்க்கம்லாம் வச்சிருக்கிறாங்கன்னா கடவுள்கிட்ட நீ வந்து ஏமாத்திலாம் இருக்க தேவையில்லை, பயந்து இருக்க தேவையில்லை. பக்தி உன் குடும்பத்துல உன் வீட்டுல எப்படி இருந்தா நீ ஃப்ரீயா இருப்ப? ஒரு ஆபீஸுக்கு போறீங்களா, அங்க எப்படி இருக்கணும்? டீசெண்டாக இருக்கணும், கொஞ்சம் இருக்கு ஒரு மாதிரி இருந்துப்பீங்க. இது ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, எப்படி இருப்பீங்க? ஃப்ரீயாக ரிலாக்ஸ். அது உங்க ரூமில் பர்சனலாக இருக்கிறீங்க, எப்படி இருப்பீங்க? ரிலாக்ஸாக தானே இருப்பீங்க. உங்கள் அம்மா அப்பா ஒய்ஃபு பசங்க உள்ள இருக்கும், ரிலாக்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துட்டு போங்க. கடவுள்கிட்ட இயல்பாக இருந்துட்டு போங்க. கடவுள்கிட்ட போனால் அப்படி போட்டுக்கிறது, கன்னத்தில் போட்டுக்கிறது, தலையில் கொட்டிக்கிறது ஏன் பண்ண சொல்லிச்சா கடவுள்? கண்காணி இல்லாத நான் சொல்றேன், சிசிடிவி கேமரா இல்லாத உங்களுக்கு வாட்ச் பண்ணாத இதுவே இல்லை. இந்த மாதிரி பக்தின்றதுக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இறைவன்கிட்ட பயம் தேவையில்லை, பக்தி தேவையில்லை. பயமும் இருக்க வேணாம், பக்தி இருக்க வேணாம். இறைவன்கிட்ட பக்தியும் தேவை கிடையாது, பயமும் தேவை கிடையாது.
நமக்கு நாம உண்மையா சுய ஒழுக்கத்தோடு இருந்தா மட்டும் போதும்.